காக்கும் தெய்வம் அப்படின்னு அழைக்கப்படுறவர் மகாவிஷ்ணு. இந்த உலகத்துல எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். அவரது அவதாரங்கள்ல முக்கியமானது krishna அவதாரம். அவர் அவதரித்த நாளையே krishna ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். வாசுதேவர் தேவகி தம்பதிக்கு ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோஹிணி நட்சத்திரத்துல நள்ளிரவுல சிறைச்சாலைக்குள் பிறந்தவர் krishna. ஆனால் அவர் வளர்ந்தது கோகுலத்துல உள்ள நந்தகோபர் யசோதா தம்பதியரிடம். தன்னுடைய மூன்று வயது வரை கோகுலத்திலும், மூன்று முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழு வயதில் கோபியர் கூட்டத்திலும், எட்டு வயது முதல் பத்து வயது வரை மதுராவிலும் krishnaரோட இளம் வயது காலங்கள் கழிந்தன. இந்த காலகட்டங்களில் krishna பல அரக்கர்களை அழித்ததோடு பல அற்புதங்களை செய்து கோபியர்களையும் கோகுலவாசிகளையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். பிறந்தது முதலே krishnaரை கொல்ல ஏராளமான அரக்கர்களை அனுப்பிய கம்சனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இறுதியாக அவன் krishnaரை மதுராவிற்கு அழைத்துச் சென்றுவிட முடிவு செய்தான். அதன்படி, நான் தானுர்யாகம் செய்ய போகிறேன், அதற்கு வேண்டிய பொருட்களுடன் நந்தகோபரை குடும்பத்துடன் இங்கு வர சொல்லுங்கள் என்று அமைச்சர் அக்ரூரரிடம் கூறி அனுப்பினான். அவரும் நந்தகோபரிடம் வந்து விஷயத்தை சொன்னார். இதையடுத்து பலராமரும் krishnaரும் மதுராவிற்கு புறப்பட்டுச் சென்றனர். ஆனால் அங்கு மல்யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான் கம்சன். கண்ணனை அழிப்பதற்காக சாணூரன், முஷ்டிகன், கூடன், சலன் போன்ற பலம் வாய்ந்த மல்லர்களை தயார் செய்து வைத்திருந்தான். அவர்களுடன் krishnaரையும் பலராமரையும் யுத்தம் செய்யும்படி கம்சன் உத்தரவிட்டான். அப்போது krishnaருக்கு பத்துக்கும் குறைவான வயதுதான். ஆனால் krishnaரும் பலராமரும் எந்த தயக்கமும் இன்றி மாமிச மலை போல் இருந்த மல்யுத்த வீரர்களுடன் போரிட்டு அவர்கள் அனைவரையும் கொன்றனர். இறுதியில கம்சனையும் krishna வதம் செய்தார். பின்னர் பல ஆண்டுகளாக சிறையில் இருந்த பெற்றோரான வாசுதேவர் தேவகி, பாட்டனார் உக்ரசேனர் ஆகியோரை விடுவித்தார். அதன் பிறகுதான் தங்களின் கல்வியையே krishnaரும் பலராமரும் கற்கத் தொடங்கினர். அவர்களின் குருவாக இருந்து கல்வியை கற்பித்தவர் சாந்திபனி முனிவர். இவரிடம் சகல கலைகளையும் கற்று தேர்ந்த krishna அவருக்கு குருதட்சணையாக வெகு காலத்திற்கு முன்பு கடலில் விழுந்த குருவின் மகனை உயிருடன் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தார். துவாபர யுகத்தின் முடிவில் krishnaரின் அவதாரமும் முடிவுக்கு வந்தது. இதையெல்லாம் நினைவு கூறும் வகையில தான் ஆண்டுதோறும் krishnaரின் அவதார நாளை krishna ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடி மகிழ்கிறோம். krishna ஜெயந்தி அன்று வீடுகளில் குதூகலம் நிறைந்திருக்க வாசல் முழுவதும் கோலமிட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரை சின்ன சின்ன காலடி சுவடுகளை வரைவார்கள். மாயக்கண்ணன் இளமையில் செய்த சேட்டைகளை நினைத்தாலே பரம ஆனந்தத்தை தரும். அவற்றில் ரொம்ப முக்கியமானது கோபியர் வீடுகளில் உரியில் கட்டியிருக்கும் பானைகளை உடைத்து வெண்ணெயை எடுத்து தின்றது. இதை நிறைவு கூறும் வகையில தான் krishna ஜெயந்தியை முன்னிட்டு பல இடங்களிலும் உரியடி திருவிழா நடத்தப்படுகின்றன. krishna தனக்காக இல்லாமல் உலகத்தின் உயிர்களுக்காக வாழ்ந்தவர். அதனால தான் அவரை கண்ணா, முகுந்தா என்று அழைக்கிறோம். கண்ணன் என்றால் கண் போல காப்பவன் அப்படின்னு பொருள். முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் அப்படின்ற பொருள். krishna ஜெயந்தி அன்று பகவான் krishna நம் அனைவரின் வீட்டிற்கும் வந்து அருள் பாலிப்பார் என்பதே முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அவரை வரவேற்கும் விதமாகத்தான் அவரது பிஞ்சு பாதங்களை வீட்டில வரைகிறோம்.
வீட்டில் உள்ள krishna சிலைக்கு அல்லது படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இலை இருந்தால் இன்னும் சிறப்பு. அதோடு krishna ருக்கு பிடித்த தகிகலாவை படைத்து வழிபட வேண்டும். தகிகலா அப்படின்றது பல்வேறு தின்பண்டங்களுடன் தயிரும் பாலும் வெண்ணையும் ஆகியவற்றையும் கலந்து செய்வதாகும். தவிர சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளையும் krishna ருக்கு படைக்க வேண்டும். இவ்வாறு நெய்வேத்தியம் படைக்க முடியாதவர்கள் தங்களால் முடிந்ததை செய்யலாம். ஏன் அப்படின்னா ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம், கொஞ்சம் தண்ணீர், அதோடு தூய்மையான பக்தியையும் சேர்த்து அளித்தால் நான் அவர்களுக்கு தேவையானதை செய்வேன் அப்படின்னு கீதையில் கண்ணன் சொல்லியிருக்கிறார். கண்ணனை பற்றி பேசும் போதெல்லாம் அவர் மீது அன்பு கொண்ட, அவரால் அன்பு செய்யப்பட்ட மூன்று பெண்கள் நினைவுக்கு வருவார்கள். அவர்கள்தான் ராதை, ருக்மணி, சத்யபாமா. இன்று krishna ஜெயந்தியை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் வர இருக்கு. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.